நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவி லஞ்ச் பிரேக் செய்திகளுடன். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அரசியலமைப்பை முழுமையாக நடைமுறைப்படுத்தாவிட்டால் அதனை மாற்றத்துக்கான அரசாங்கமாக கருத முடியாது என இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். வடமராட்சி ஊடக இல்லத்தில் செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இதனை தெரிவித்துள்ளார். நாட்டின் அரசியலமைப்பை நடைமுறைப்படுத்த வேண்டும் என வேறொரு நாடு வலியுறுத்துவதானது இலங்கைக்கு ஒரு அவமதிப்பு எனவும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் மதுபான சாலை அனுமதி பத்திரத்துக்கு பரிந்துரை செய்தவர்களின் பெயர்களை வெளியிடாமல் பின்னடிப்பு செய்வதனால் இந்த அரசாங்கமும் ஊழலுக்கு அடிமையாகி உள்ளதா என்ற சந்தேகம் தோன்றுவதாகவும் அவர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். இலங்கை வரும் சீன கப்பல்களுக்கு திட்டமிடப்பட்ட பொறிமுறையின் அடிப்படையில் அனுமதி வழங்கப்படும் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் நேற்று பேசிய அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்படி இந்த வார இறுதியில் சீனாவிலிருந்து மருத்துவ கப்பல் ஒன்று வருவதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கை கடல் பகுதியில் இதுபோன்ற கப்பல்கள் வருவதில் இலங்கைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்று அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் உள்ள அரச ஊழியர்களுக்கு இந்தியாவில் இரண்டு வார பயிற்சிகளை வழங்குவதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டதாக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் இது தொடர்பில் கருத்து தெரிவித்த அவர், ஐந்து வருடங்களை பூர்த்தி செய்த அரச ஊழியர் ஒருவர் சிவில் சேவைக்காக இரண்டு வார பயிற்சியை பெறுவதற்காக ஆயிரத்தி ஐநூறு அரச ஊழியர்களுக்கு இந்தியாவில் சிவில் சேவை பயிற்சி வகுப்பு வழங்கப்பட உள்ளது. அதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டு பரிமாற்றம் செய்துள்ளோம் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இந்தியா ராஜஸ்தான் மாநிலத்தை அடுத்த ஜெய்ப்பூரில் எரிபொருள் நிலையத்திற்கு அருகில் ஏற்பட்ட தீ விபத்தில் ஐவர் உயிரிழந்துள்ளனர். இன்று காலை எரிபொருள் நிரப்பு நிலையத்திற்கு ரசாயனம் ஏற்றி சென்ற பாரவூர்தி ஒன்று மற்றுமொரு வாகனத்தின் மீது மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் முப்பத்தி ஏழு பேர் பலத்த காயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவத்தை அடுத்து ஜெய்ப்பூர் அதிவேக நெடுஞ்சாலையில் போக்குவரத்து ஸ்தம்பிதம் அடைந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கொழும்பு மருதாணி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மாளிகாகந்த நீதவான் நீதிமன்றத்திற்கு அருகில் கடந்த பதினான்காம் திகதி இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் இரண்டு சந்தேக நபர்கள் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளதாக கொழும்பு மத்திய போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினர் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் தெரிய வருவதாவது, மருதாணி மாளிகாகந்த பிரதேசத்திற்கு மோட்டார் சைக்கிளில் சென்ற இருவர் நீதிமன்றத்திற்கு அருகில் இருந்த நபர் ஒருவரை துப்பாக்கியால் சுட்டு காயப்படுத்திவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றிருந்தனர். இதனை அடுத்து போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சந்தேக நபர்கள் இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் கொழும்பு பத்து மற்றும் கொழும்பு பதினான்கு ஆகிய பகுதிகளில் வசிக்கும் இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி நான்கு வயதுடையவர்கள் ஆவார். துப்பாக்கிச் சூட்டுக்கு பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படும் மோட்டார் சைக்கிளும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கொழும்பு மத்திய போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினர் மற்றும் மருதாணி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கல்கிசை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மெலியன் சந்தை பகுதியில் மசாஜ் நிலையம் என்ற போர்வையில் இயங்கி வந்த விபச்சார விடுதியொன்றிலிருந்து நான்கு பெண்கள் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளதாக கல்கிசை போலீசார் தெரிவித்துள்ளனர். கல்கிசை போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். பலாங்கொடை, கட்டுகஸ்தோட்டை, பரகடுவ மற்றும் மல்வானி ஆகிய பிரதேசங்களைச் சேர்ந்த முப்பத்தி ஆறு முதல் நாற்பத்தி ஒன்பது வயதுக்குட்பட்ட நான்கு பெண்களே கைது செய்யப்பட்டுள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கல்கிசை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலையில் மலேரியா நோயுடன் ஒருவர் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவருக்கு மலேரியா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளதாக கிளிநொச்சி மாவட்ட மலேரியா தடுப்பு வைத்தியர் நிமால் தெரிவித்துள்ளார். குறித்த நபர் ஆப்பிரிக்க நாடான கனாவிலிருந்து வருகை தந்தவருக்கே மலேரியா தொற்று ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வேர்ல்ட் விஷன் நிறுவனத்தின் ஏற்பாட்டில் கிளிநொச்சி மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு, மாவட்ட செயலகம், பிரதேச செயலகம் என்பவற்றின் ஆதரவோடு வெள்ள முன்னாயத்த ஒத்திகை ஸ்கந்தபுரம் கிராமத்தில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மணியங்குளத்தை மையப்படுத்தி மணியங்குளத்தின் கீழ் உள்ள மக்கள் மணியங்குளம் உடைப்படுத்தால் எவ்வாறு முன்னாயத்தமாக செயற்பட வேண்டும் என தெளிவுபடுத்தப்பட்டுள்ளனர். குறித்த அனர்த்த முன்னாயத்த ஒத்திகையில் இராணுவத்தினர், போலீசார், பிரதேச சபையினர், சுகாதாரத்துறையினர் என அனர்த்தத்தின் போது செயற்படும் அனைத்து தரப்பினரும் கலந்து கொண்டுள்ளனர்.
பஸ்ஸுலேருந்து டீமுகள் வருது பிஹெச். ஆ இருபத்தஞ்சி முப்பது பேர் எடுத்துருக்கு தான். எல்லாரையுமே அங்கால தான் அனுப்புவோம். எங்கேயா
மாதிரி இப்போ வீடியோ ஒன்று தான்.
இதனால தண்ணி போய் வந்தது.
இப்போ இப்போ இந்த இந்த போன வருஷம் செய்தது பிறகு இல்லை, அதுக்கு முதல்.
கனமழை காரணமாக பாலங்குளம் உடைப்பெடுத்துள்ளதால் அதிக நீர்வரத்து காரணமாக மணியங்குளத்தின் நீர் அணைக்கட்டில் நீர்க்கசிவு ஏற்பட்டுள்ளது.
வயோதிபர்கள், சிறுவர்கள், நீங்கள் நோய்வாய்ப்பட்டிருந்தால் உடனடியாக இங்கே.
குழுவிற்கு தெரியப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம். உங்கள் குடும்பத்தில் யாராவது தற்சமயம்.
தேங்காய் உற்பத்தியில் ஏற்பட்டுள்ள வீழ்ச்சி காரணமாக தேங்காய் எண்ணெய் உற்பத்தி நிலையங்கள் தற்பொழுது ஒரு மாத காலமாக மூடும் நிலை ஏற்பட்டுள்ளதாக தேங்காய் எண்ணெய் உற்பத்தியாளர்கள் தெரிவித்து வருகின்றனர். அண்மையில் நாட்டில் ஏற்பட்டுள்ள கடும் வறட்சி காரணமாக தேங்காய்க்கு பெரும் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது.
தற்பொழுது தேங்காய் ரூபாய் இருநூறுக்கு கொள்வனவு செய்யப்படுவதாகவும் இதன் காரணமாக தேங்காய் எண்ணெய் உற்பத்தியாளர்கள் கடந்த ஒரு மாதத்திற்கு மேலாக தமது வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் உள்ளூரில் உற்பத்தி செய்யப்படும் சுத்தமான தேங்காய் எண்ணெய் ஆயிரம் ரூபாய்க்கும் பெற முடியாத நிலையில் உள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர்.
விற்கிறாங்க. இப்போ விடிய அம்மா வந்து கேட்டு அந்த இதை பண்ணிக்கணும் ஐயா. ஒரு கைக்கிற அது நம்புறேன். இப்போ நாங்கள் விடிய காலம் முதல் வாரம் மிஷினரிகளை திரைச்சி இப்படியே திரைச்சி வச்சுட்டு போகிறோம். மற்றது கலர் பிரச்சனை, திரைச்சி வச்சுட்டு காலம் வந்து பார்த்துட்டு பின்னேரம் அப்படியே போகிறோம்.
வணக்கம். நாங்கள் முந்தைய காலங்களில் தேவையான இந்த பண்டிகை காலத்தில் தேவையான தேங்காய் இருந்தது. தேவையான தேங்காய் எண்ணெயை நாங்கள் உற்பத்தி செய்து எங்களுடைய மக்களுக்கு வழங்கக்கூடிய மாதிரியும் இருந்தது. தற்போது இந்த வருடத்தின் முற்பகுதியில் ஏற்பட்ட வறட்சிகள் காரணமாக தென்னை மரங்கள் சீரான சீராக காய்ப்பதனால் காய்க்காதனாலும், மற்றது அரசாங்கத்தினால் இந்த தென்னை செய்கையாளர்கள், நம்முடைய பிரதேசம் ஒரு தென்னை ஒரு வளமான ஒரு பிரதேசம். அப்போ இந்த தென்னை உற்பத்தியாளர்களுக்கு தேவையான ஊக்குவிப்புகளை கொடுத்து இந்த தேங்காய் தென்னை மர உற்பத்தியையும் தேங்காய் உற்பத்தியையும் அரசாங்கம் எங்களுக்கு தரமாக இருந்தால் எங்களுடைய மக்களுக்கு தேவையான தேங்காயையும் தேங்காய் எண்ணெயும் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். உண்மையிலேயே இதை பார்த்தால் உங்களுக்கு தெரியும், இந்த எங்களுடைய தேங்காய் எண்ணெய் ஆலைகள் முழுக்க இந்த தேங்காய் தட்டுப்பாட்டினால எல்லாம் மூடிய நிலைமையில தான் இருக்குது. ம வருகின்ற மக்களுக்கு நாங்கள் தேங்காய் எண்ணெய் கொடுக்க இல்லை என்று சொல்கிற நிலைமையில தான் தற்போது இருக்கிறது. இது அரசாங்கத்தின் கவனத்துக்கும்.
வன்னி மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் வன்னி மாவட்ட முன்னாள் அமைப்பாளருமான திலீபன் மற்றும் அவரது செயலாளர் வவுனியா போலீசாரால் இன்று கைது செய்யப்பட்டுள்ளனர். பண மோசடி தொடர்பில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காணி தருவதாக கூறி நபர் ஒருவரிடம் பதினைந்து லட்சம் ரூபாய் மோசடி செய்ததாக அவருக்கு எதிராக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு இடம்பெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட திலீபன் நாடாளுமன்றத்திற்கு தெரிவாகியிருந்தார். அண்மையில் அவர் கட்சியில் இருந்தும் கட்சியின் சகல பதவிகளையும் ராஜினாமா செய்தார். தனிப்பட்ட காரணங்களுக்காக பதவி விலகுவதாக அவர் அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
பளை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கிளாலி பகுதியில் நாட்டு துப்பாக்கியுடன் பத்தொன்பது வயதான இளைஞன் ஒருவர் பளை போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சந்தேக நபரை நாளைய தினம் நீதிமன்றில் முற்படுத்த உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கிளிநொச்சி மாவட்ட மலேரியா தடுப்பு பொறுப்பு வைத்தியர் அருமைநாதன் நிமால் ஊடக சந்திப்பினை கிளிநொச்சியில் மேற்கொண்டுள்ளார்.
வந்து ரெடி சார்.
இலங்கையில் ஒவ்வொரு ஆண்டும் சராசரியாக ஒரு நாற்பது நோயாளர்கள், மலேரியா நோயாளர்கள் இனங்காணப்பட்டுள்ளார்கள். இவர்கள் அனைவரும் இந்த மலேரியா என்டமிக் கண்ட்ரிஸ் என்று சொல்லப்படுகின்ற இந்த மலேரியா பாதிப்புள்ளான கண்ட்ரிகளுக்கு சென்று வந்தவர்கள். உள்நாட்டு உள்நாட்டில் தொற்றுக்குள்ளானவர்கள் ஒருவரும் இல்லை. கடந்த வருடத்தில் இது கிளிநொச்சியில் இரண்டாவது நோயாளி இனங்காணப்பட்டுள்ளார். இவர்கள் ரெண்டு பேரும் ஆப்பிரிக்க நாடுகளுக்கு சென்று வந்ததனால் நோய் தொற்றுக்குள்ளானவர்கள். எனவே மக்கள், நீங்கள் உங்கள் நீங்கள் இந்த நாடுகளுக்கு சென்று வந்திருந்தால், கடந்த ஒரு வருடங்களுக்குள் சென்று வந்திருந்தால் உங்களுக்கு காய்ச்சல் அல்ல ஏதேனும் ஒரு நோய் உருவாகும் போது நீங்கள் இந்த நாடுகளுக்கு சென்று வந்த விவரத்தை உங்கள் வைத்தியரிடம் தெரிவியுங்கள். எங்களுக்கு ஏற்கனவே அனுபவம் உள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டளவில் நாங்கள் ஒரு முறை மலேரியாவை எமது நாட்டிலிருந்து முற்றாக ஒழித்திருந்தோம். அதன் பின்னர் இந்த மலேரியா தொற்று மீண்டும் வந்து அதை அது பல உயிர் சேதத்தை ஏற்படுத்தியது. அதை முற்றாக நாங்கள் கட்டுப்படுத்துவதற்கு கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகள் வரை சென்றுள்ளது. எனவே இப்போது உள்ள இந்த மலேரியா அற்ற நிலையை நாங்கள் பேண வேண்டும். எனவே மக்கள் அனைவரும் இதற்கு ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அடுத்த வருட ஆரம்பத்தில் இடம்பெறும் என்றும் பழைய வேட்பு மனுக்களுக்கு பதிலாக புதிய வேட்பு மனுக்களை பெற்றுக் கொள்வதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். தேர்தல் ஆணைக்குழு தேதி அறிவித்ததும் தேர்தலை நடத்துவதற்கான நடவடிக்கைகள் இடம்பெறும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை மாகாண சபை தேர்தலை நடத்துவதில் எல்லை நிர்ணய சிக்கல் இருப்பதாகவும் புதிய எல்லை நிர்ணயத்துக்கு செல்வது தொடர்பில் பாராளுமன்றத்தினூடாக இறுதி தீர்மானம் எடுக்க வேண்டியுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். கம்பகா கனேமுல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பரகன்தெனிய பிரதேசத்தில் சட்டவிரோத மதுபானத்துடன் சந்தேக நபர் ஒருவர் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளதாக கனேமுல போலீசார் தெரிவித்துள்ளனர். கனேமுல போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் ராகம பிரதேசத்தில் வசிக்கும் முப்பத்தி ஒன்பது வயதுடையவராவார். சந்தேக நபரிடமிருந்து இருநூற்றி இரண்டு லிட்டர் ஐநூறு மில்லி லிட்டர் சட்டவிரோத மதுபானம் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கனேமுல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.